சொன்னதான் உண்மையாக போச்சு. உண்மையிலேயே ஆஸ்திரேலியாவில் இருந்திருக்காரு வேலை. என்னையும் கூட்டி பர்சனலாக கேட்டார், ஏன்னா அந்த மணி பாக்ஸ் எடுக்கலாமா வேணாமான்ட்டு. அவரும் டேரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கேட்டாங்க. உங்கள் மனசுக்கு என்னன்னு தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். நான் எதுவுமே சொல்லவே கிடையாது. கடைசியில் அது ஒட்டுமொத்த ஹவுஸ், பிபி ஹவுஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக எங்களுக்கே இப்படி சர்ப்ரைஸாக இருந்தால் அது பொதுமக்களுக்கு எந்த லெவல் சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ அந்த மனுஷன் போனதுலேருந்து சத்தியமாக ஃபீலிங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் உடஞ்சது கிடையாது, அழுதது கிடையாது. ரொம்ப போல்டாக இருப்பேன். நான் எவிக்ட் ஆனதுக்கே நான் அழுகலைங்க, எல்லாத்துக்கும் நான் ரெடியாக இருப்பேன். டக்குன்னு எவிக்ட் ஆனேன், வெளியில் போனேன், எனக்கு தைரியமாக போய்கிட்டே இருந்தேன். ஒரு இடத்துல கூட சின்ன ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் கவலை அப்படின்னு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. சின்ன லெவலில் கூட கண்ணீர் வரவே கிடையாது. ஏன்னா நான் அவ்வளோ லேசேனா என்னோட கண்ணீர் துளிகள் மிகவும் விலை மதிக்கத்தக்கது. ஸோ காணாமலத்து போனோன்னா அது என்னன்னு தெரியல, என்ன அறியாமல் அப்படியே ரொம்ப அழுகை, என்னடா இருந்தாலும் இப்படி போயிட்டாரு அதான் என்னன்னு தெரியல. பூர்வ ஜென்ம பந்தமா இந்த மாதிரி ஒரு சில பேர் பூர்வ ஜென்ம பந்தங்கள் சில நேரங்களில் சில இடங்களில் ஒன்று சேருவாங்க. அந்த மாதிரி எதுவும் ஆச்சா அப்படி இப்படின்னு தெரியல. சரி, ஓகே, எனிவே ஏங்க வந்து அவ்வளோ பாசிட்டிவ்.